ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 32ஆம் தேதி 14/6/2024 ஜூன் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்று அஷ்டமி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய கரணம் 1:30 3 மணி வரை. இன்றைய திதி இன்று முழுவதும் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:20 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராசமம் திருவோணம் நட்சத்திரம் சந்திராசமம். இன்றைய ராசியோட முதல் ராசியாக மேஷ ராசி. மேஷ ராசி ஒரு நிறைவு அடைந்த நிறைவு பெற்ற ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு நீங்கள் செய்த சில செயல்களில் ஒரு மன நிம்மதியோடு மன நிறைவோடு நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு மன நிறைந்த நாளாக, நிறைவு பெற்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு எல்லா வேலையும் ஓடி ஆடி எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மனதுக்கும் உடலுக்கும் ஒரு ஓய்வு அளிக்கக்கூடிய, ஓய்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஓய்வு நிறைந்த நாளாக ரிஷபத்துக்கு அமைகிறது. மிதுன ராசி உங்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் அனுகூலமான நாளாக, அனைத்து விஷயங்களும் எடுக்கின்ற விஷயங்களில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கக்கூடிய, வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. எந்த விஷயம் எடுத்தாலும் அது ஒரு நல்ல அனுகூலமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு இருக்கின்ற முயற்சி எடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அனுகூல நாளாக அமைய போகுது உங்களுக்கு. கடகராசிகளுக்கு கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு பார்த்துங்க, வெற்றி சனி பகவான் இருக்கார், இன்னும் வக்ரகதி ஆரம்பிக்கலை. அதனால் கொஞ்சம் தேவையற்ற அலைச்சல்களை சின்ன சின்ன விஷயத்துக்கும் நீங்கள் அலைஞ்சி தான் அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுதுனால் தேவையற்ற அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன ஓட்டுநர்கள் கொஞ்சம் பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. சிம்மராசின்னு பார்த்தா கொஞ்சம் வரவு மிகுந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு 7 சனி பகவான் உங்களுக்கு சனியை போல் கொடுத்தாலும் இல்லை கெடுத்தாலும் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த உங்களுடைய பணி சார்ந்த சில விஷயங்களே உங்களுக்கு வர வேண்டிய வரவோ அல்லது அதிகமான வரவோ வரக்கூடிய ஒரு வரவு மிகுந்த ஒரு நாளாக அமைகிறது. வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. கன்னியாசனி பார்த்தா கொஞ்சம் வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. உங்களுடைய ஆக்கப்பூர்வம் சில செயல்களுக்கெல்லாம் வெற்றி கிடைக்க போகுது. உங்களுக்கு எடுக்கிற முடிவுகளில் வந்து வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு வெற்றி பாதை அமையக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது. எந்த முயற்சியாக இருந்தாலும் பண்ணுங்கள், எந்த பணியாக இருந்தாலும் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இன்று வெற்றியோடு தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசி வந்து பார்த்தா கொஞ்சம் நன்மை பயக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, எந்த விஷயத்துக்கு கை வச்சாலும் நஷ்டம் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் அனைத்து விஷயம் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு நன்மையான நன்மை பயக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா கொஞ்சம் மனதில் பகை உணர்ச்சியோடு பழகக்கூடிய பேசக்கூடிய ஒரு நாளாக அமையுது. அது நண்பர்களாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், படிக்கிற இடமா இருக்கலாம். அதனால் பார்த்துங்க, கொஞ்சம் பகை உணர்ச்சியோடு நடந்து கொள்ள போகிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்குது சிறப்பு உங்களுக்கு. பகை மாதிரி ஒரு கொடுமையான ஒரு விஷயங்கள் எதுவும் இல்லை. அதனால் கொஞ்சம் பகையை மறந்து சகஜமான நிலைக்கு வருவதற்கான ஒரு முயற்சி பண்ணுறதுனால கொஞ்சம் மற்றவங்களை சினம் கொள்ளக்கூடிய பகை கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஜெயமும் வெற்றியுடைய நாளாக அமையுது உங்களுக்கு. எடுத்த விஷயம்லாம் ஜெயம் ஜெயம் சொல்லக்கூடிய ஒரு வெற்றியான நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் தொடர்ந்தெல்லாம் தொடங்க போகுது. நீங்கள் எடுக்கின்ற காரியம் கண்டிப்பாக வெற்றியாக முடிய போகுது. எந்தெந்த காரியம் எடுக்கணும்னு பார்த்து முயற்சி பண்ணுங்கள். முயற்சி ஒரு 10 பாகம்னா உங்களுடைய நன்மையான சில விஷயங்கள்லாம் செய்யும்போது அதுக்குடைய பலாபலன்கள்லாம் நல்லபடியாக அமையும் போது ஈஸியாக அந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக உங்களால் வெற்றிகரமாக முடிக்க முடியுன்ற நம்பிக்கை இந்த ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே அதிகமாக இருக்கும். மகர ராசி பார்த்தா கொஞ்சம் மறதி உடைய நாளாக அமையுது உங்களுக்கு. 2 சனி பகவான் 7 சனியுடைய ஆரம்பம் இருக்கிறீங்க. அதனால் சில மறதிகள் மூலம் சில நஷ்டங்களையும் சில கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க தான் போகுது. உங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்களை மறதி மூலம் விடக்கூடிய நாளாக இருப்பது உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சில விஷயங்களை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டு எடுத்து வைப்பது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் மறதியான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினி பார்த்தா கொஞ்சம் தோல்வி சந்திக்கும் நாளாக அமைகிறது. வெற்றி வெற்றின்னு எல்லாத்தையும் வெற்றியாக இல்லாமல் கும்பத்துக்கு ஒன்றி சனி பகவான் ஜென்ம சனி என்பதால், அதே சமயத்தில் கும்பம் சனியோட சொந்த வீடு என்பதால் உங்களுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு பாதகத்தை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதம் தோல்வியை கொடுக்கும் நிலையில் இருக்கின்றார். அப்படி பார்த்தா இன்றைக்கி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்க நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசினை பார்த்தா கொஞ்சம் அசதி உடைய நாளாக அமைகிறது. ஓடி ஓடி உழைச்சிட்டு கொஞ்சம் ஆனால் அவ்வளோ டயர்டாக இருந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு அசதியான அசௌகரியமான ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. 12 சனி பகவான் ஏழு சனியுடைய இறுதி கட்டத்தில் இருக்கீங்க. அதனால் இனிமேல் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருப்பது. இன்று மட்டும் கொஞ்சம் அசதியாக இருக்கும், ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். அனைத்து ராசி ஒரு இனிய நாளாக வெற்றியான கண்டிப்பாக அமையும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.